ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும். எந்த தாளத்தை கேட்டு தாயார் மயங்கி நிற்கிறாளோ அந்த தாளத்தை நம்மளும் கொஞ்சமாக அனுபவிச்சோம். அனுபவிக்கிற பாக்கியம் கிடச்சிது. அரையர் சுவாமி கோஷ்டியோட அனுபவிச்சுட்டுருக்கார். தொடக்கம் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் கோஷ்டியில் ஆரம்பிக்கணும். தொடக்கம் பண்ணி வைக்கிறார் அரையர் சுவாமி. அடுத்தது கோபிகா ஸ்திரீகளோட கோலம் அனுபவித்தோம். இது வந்து ஒரு சாம்பிள் மட்டும்தான், இன்னும் நிறைய நிறைய இருக்குது. வந்தேன்னா கோலங்களோட ஆண்டாள் நாச்சியாரையும் சேவிச்சுட்டு போகலாம், அரையர் சேவையையும் கேட்டுட்டு போகலாம். அரையர் சேவை, அபிநயங்கள், வியாக்கியானம் எல்லாம் அனுபவிக்கலாம். லேஸில் கிடைக்காது. இது சீதாக்கா போட்ட கோலம், ஸ்பெஷல் கோலம். ஆளினால் அழகுராணி, எல்லா கெப்பாசிட்டிஸும் அக்கா கிட்ட இருக்குது. பட் டவுன் டு எர்த், ரொம்ப சிம்பிளாக வேணும்னு கேட்டால் செஞ்சு கொடுத்துருவா. இன்றைக்கி மூணாவது திருப்பாவை ஓங்கி உலகளந்த பாசுரம் இல்லையா? பெருமாள் எப்படி வாமனனா வந்தார், இந்த பூமிக்கு எப்படி சின்ன பிள்ளையா வாமனனா வந்தார்னு தத்ரூபமாக காட்டியிருக்கா அக்கா. வாமனனா வந்த பெருமாள் எப்படி நிமிஷ நேரத்தில், க்ஷண நேரத்தில் எப்படி ஒரு விஸ்வரூபம் எடுத்து ஓங்கி உலகளந்தார்னு ஒரு சின்ன டிராயிங் மூலமாக ஒரு சின்ன குழந்தைக்குலேருந்து பாமராளுக்கும் கூட புரியற மாதிரி ரொம்ப சாதாரணமாக எளிமையாக நமக்கு புரிய வச்சிருக்கா அக்கா. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு வாமனனா வந்த பெருமாள் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிற ஆண்டாளோட கண்ணோட்டத்தில் அக்காவோட பார்வையில் இவரை சேவிச்சுன்ட்டு முத்துபட்டரோட பேரன்களும் பிரவீன் பட்டரோட குமாரர்களுமான பால நரசிம்மனும் விகனசும் திருப்பாவை சொல்கிறா. டெய்லி அனுபவிப்போம்.
கலந்த உத்தமன் பேர் பாடி நாங்கெல்லாம் பாவைக்கு சாற்று நீராடினால் தேங்கின்ற நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்க பெரும் சன்னல்லோடு வயலுகள ஓங்குவனை போதில் பொறி வண்டு கண்படுப்ப தேங்காதே போக்கிருந்து சேர்த்த மழைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
அபிநயா சுதர்சன்கிறவா வரைஞ்சிருக்கா. ராஜபட்டரோட மாட்டுப்பண் வரைஞ்சிருக்கா. ஆண்டாள் வந்து தன்னை அழகாக சர்வாலங்காரத பூஷிதையாக வந்து அலங்காரம் பண்ணிக்கிறாளாம். கண்ணாடியை பார்க்குறா. நம்ம கூட வந்து அலங்காரம் பண்ணிட்டு கண்ணாடியை பார்ப்போம் இல்லையா? பார்ப்போம், நிச்சயமாக பார்ப்போம். ஆண்டாள் கண்ணாடியில் பார்க்கும்போது நமக்கெல்லாம் நம்ம முகம்தான் தெரியும். ஆனால் தாயாருக்கு எல்லாம் எல்லாம் கண்ணன்னு நினச்சிக்கிறதுனால அவளுக்கு கண்ணனாகவே தெரியுது தான். நம்ம கூட ஒரு விதத்தில் பார்த்தா சதா ஆண்டாள் ஆண்டாள், அதுவும் இந்த திருநாள் ஆரம்பிச்சிருத்தோன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே பாரு கொட்டுச்சத்தம் கேட்குற மாதிரியே இருக்கும். தாயார் எழுறா, தாயார் எழுறா, பெருமாள் வர போகிறார் அப்படிங்கிற ஒரு ஸ்மரணையிலேயே இருக்கும். அது மட்டும் இல்லை, ஏனோ இங்கே இருக்கிறதுனாலையோ என்னமோ தாயார் நமக்கு ஆண்டாள் ஆண்டாள் ஆண்டாள்னு கொடுத்து அவளை பார்க்காட்டி நிஜமாகவே ஒரு மனசு ரொம்ப சஞ்சலப்படுற மாதிரி இருக்குது. இது கமலா மாமி வந்து வரைஞ்ச படம். ஓங்கி உலகளந்தக்கு நேற்றே அனுபவித்தோம். ஓங்கி உலகளந்த ஒரு திருவடியை மேலே தூக்கின்னு இருக்கார். திருவிக்ரம அவதாரம் எடுத்துட்டு தூக்கின்னு இருக்கார். சின்ன குழந்தைய ஆண்டாள் கையை குப்பி நிற்கிற மாதிரி தோன்றுறது நமக்கு. மணப்பலகையில் வரைவா அப்படின்னு சொல்லியிருந்தோம். கலர் பொடி, கல், லேஸு இன்னும் நிறைய வச்சு ரொம்ப மெனக்கிட்டு வரைகிறா மாமி. இது வந்து ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு தீம் பண்ணுவாளாம். ஒரு வருஷம் வந்து திருப்பாவை பண்ணியிருக்கா, அதில் வந்து எடுத்தது. இது இந்த வருஷம் இல்லை, இதுக்கு முன்னாடியே பண்ணது. ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கா. 30 நாளும் 30 விதமாக பண்ணுவாளாம். திருப்பாவைங்கும்போது அந்தந்த திருப்பாவைக்கான பாசுரத்துக்கான டிராயிங் வந்துடுறது. இந்த வருஷம் மாமி எடுத்துட்ட தீம் பக்தாள் பக்தி பண்ணுறதை பற்றி. அதாவது ஆண்டாளும் அதை தானே பிராதானியமாக நினைக்கிறா, அதுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறா. தாயார் வந்து இந்த வருஷம் மாமி எடுத்துகிட்டு இருக்கிறது இன்னைக்கு தீம் என்னென்னா புண்டலீகன் அப்படிங்கிற பக்தனை பற்றி சொல்கிறார். அதாவது தாயார் பூமி பிராட்டியோட அம்சம் அப்படியே வந்து பக்தி பண்ணணும், பெருமாளை எப்படி அடையணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல குடும்பத்தில் இருந்து, அதாவது நல்ல குடும்பம்னா என்ன, பக்திமானான குடும்பத்திலேருந்து வந்து அது அந்த பேக்ரவுண்ட்லேயே இருந்து வளர்ந்து வந்தா. ஆனால் மாமி சொல்ல போகிறது அப்படி இல்லை. படத்தை பார்த்தா நன்னா பார்த்துக்கோங்க. கருப்பாக 3 பேர் போகிறா, ஒரு குடிசை தெரியறது, ஒருத்தர் சேவிக்கிறார், ஒருத்தர் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கார். உடனே வெள்ளை வெள்ளையர்னு 3 பேர் வரார். புண்டலீகன்கிறவனோட வைபவத்தை பற்றி அனுபவிக்கிறார் மாமி. இந்த இதில் சொல்கிறா, புண்டலீகன்கிறவன் யாருன்னா ஒரு சாதாரண மாணவன். அம்மா பொண்டாட்டியோட சேர்ந்துட்டு அம்மா அப்பாவை ரொம்ப தூஷணை பண்ணுறான். அம்மா ரொம்ப பெத்தவா வந்து வருத்தப்பட்டு நொந்து போயிடுறா. அப்போ அந்த இடத்துல அந்த வழியாக வர பஜனை கோஷ்டியோடு சேர்ந்துன்னு அப்படியே போயிடுறா, காசிக்கு போயிடுறா. சரின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நாள் ஆயிண்டே இருக்குது. நாளாக ஆக என்ன ஆயிடுறது, அவன் இன்னும் கெட்ட பழக்கத்தில் சேர்ந்து இருக்கிற சொத்தெல்லாம் தொலைச்சிட்டு நிர்மூலமாயிடுறான். அவனுக்கு ஒன்றுமே இருக்கிறது இல்லை. இதுக்கப்புறம் அவனோட மனைவியானவ வந்து திருந்தி அவளுக்கு எல்லா ஞானமும் வந்து கிடைக்கிறது. இந்த மாதிரி நம்ம வந்து என்ன இருந்தாலும் பெத்தவாள், அவனோட பெத்தவாளை தூஷிச்சு இருக்கக்கூடாது, வெறுத்திருக்கக்கூடாது, அவளுக்கு மரியாதை பண்ணியிருக்கணும். என்ன இருந்தாலும் அவனோட பெத்த பிள்ளை ஆத்துக்காரருக்கு பெத்தவாள் இல்லையா, அவளை பண்ணியிருக்கக்கூடாதுன்னு ரொம்ப வருத்தப்படுறா. சரின்னு ரெண்டு பேரும் மனசு திருந்தி அவளை தேடிட்டு வரா. அப்போ ஒரு முனிவரோட ஆசிரமத்துக்கு வரார். அவர் வந்து ரொம்பவே ஞானியாக இருக்கார். ஆனால் அவர் வந்து இவளோட அம்மா அப்பாவை பற்றி அவன் சொல்லலை. ரொம்ப வருத்தப்படுறான். அவனுக்கு இன்னும் சொல்லணுன்னா ரொம்ப கோபமாக வேற இருக்குது. அவன் அந்த ஆசிரமத்துக்குள்ளே உள்ளே வரலை, வெளியிலேயே இருக்கான். இப்படியே ஆகும்போது அந்த இடத்துல 3 பேர் ரொம்ப கருப்பாக வரா. பார்க்குறதுக்கே அவ்வளோ கோரமாக இருக்கான். மாமி சொல்லியிருக்கா அழகாக, அவ்வளோ கோரமாக இருக்கான், சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கா. அப்புறம் வந்து பார்த்தோன்னே இங்கே வந்து இவரோட முனிவர்கிட்ட வந்து சேவிச்சுட்டு போன உடனே அவள் வந்து ரொம்ப சொரூபத்துக்கு வந்துடுறா, ரொம்ப அழகானவாளாயிடுறா. உடனே வந்து இவனால் தாங்க முடியல, புண்டலீகனால் தாங்க முடியல. அவளை கூட்டு கேட்ட உடனே அவள் சொல்கிறாளாம், இந்த மாதிரி நாங்கள் வந்து கங்கா யமுனா சரஸ்வதி 3 பேரும் எல்லாரும் வந்து குளிக்கிறேன் குளிக்கிறேன்னு சொல்லிட்டு பாவத்தை எங்ககிட்ட கழுவிட்டு போகிறதுனால எங்களுக்கு ரொம்ப எங்களோட சொரூபமே இவ்வளோ மோசமாயிடுறது. அதனால் நாங்கள் இங்கே வந்து இவரை சேவிச்சுட்டு எங்களுக்கு புண்ணியம் கிடைக்கிறது அப்படிங்கிறாளாம். அவருக்கு மட்டும் எப்படி இது சித்தியாச்சு, இந்த திறமை அவருக்கு மட்டும் எப்படி கிடைக்கிறது, இந்த புண்ணியமும் அந்த ஒருத்தரோட பாவத்தை புண்ணிய நதிகளான அந்த அவளோட பாவத்தை போக்குற அளவுக்கு அவருக்கு எப்படி திறமை கிடைச்சிது அப்படின்னு சொன்னோன்னே வெரி சிம்பிள். அவர் வந்து அம்மா அப்பாவை பூஜிச்சு அவளை வந்து மனசு நோகாமல் அப்படி நடந்துட்டதுனால தான் இது வந்து சாத்தியமாச்சு அப்படின்னு அவள் 3 பேரும் சொல்கிறா. இது மாமி வரைஞ்ச 3வது நாள். ஒரு நதி தெரியறது, கிருஷ்ணராட்டம் தெரியறது, பக்கத்தில் ருக்மிணி பிராட்டி இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த சைடில் இடுப்பில் கை வச்சுட்டு இருக்கார் பாண்டுரங்க நாட்டம் இருக்குது. இந்த பக்கம் யாரோ 2 பேர் பாயில் படுத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு குடிசை தெரியறது. 2 பேர் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கைங்கரியம் பண்ணுற மாதிரி இருக்குது அந்த படுத்துட்டு இருக்கிறவாளுக்கு. இன்றைக்கி பதிவில் மாமி என்ன சொல்லியிருக்கான்னா, அதாவது நேற்று பதிவு வரையும் என்ன பார்த்தோம், அம்மா அப்பாவுக்கு சேவை பண்ணது தான் அந்த முனிவருக்கு இந்த பிராப்தம் கிடச்சிது, பிராப்தி கிடச்சிது. கங்கை யமுனை சரஸ்வதியோட பாவத்தை போக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு இது கிடச்சிதுன்னு சொன்னோடனே சரி புண்டலீகனும் முடிவு பண்ணிட்டான், நம்ம பெத்தவாளை தேடி போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிடுறா. புண்டலீகனும் அவனோட மனைவியும் சேர்ந்து போய் தேடி கண்டுபிடிச்சிடுறா. கண்டுபிடிச்சிட்டு அவளுக்கு பாத சேவனம் பண்ணுறா. அவளை மனசு நோகாமல் இருக்க என்னென்ன அவனால் முடியுமோ எல்லாம் பண்ணுறான். அந்த வழியாக கிருஷ்ணர் வரார். ருக்மிணி பிராட்டி கோச்சுன்னு வந்துடுறா. அவளை தேடின்னு கிருஷ்ணர் வரார். சரி இந்த பக்கம் தானே புண்டலீகன் இருக்கான், நம்ம பக்தன் இருக்கான், அவனை பார்த்துட்டு போவோம் அப்படின்ன உடனே சரின்னு இவ வந்து அம்மா அப்பாவை படுத்துன்னு இருக்க வச்சுட்டு ஆளுக்கு ஒருத்தரா திருவடி கை காலை பிடிச்சி விட்டுருக்கா இவ தூங்குறதுக்கு. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து வாசல் நின்று கூப்பிடுறார். உடனே என்ன பண்ணியிருப்போம் நம்மளாக இருந்தா, எனக்காக இன்னும் வந்திருக்கான்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு ஓடி போயிடுவோம் கிருஷ்ணர் வந்திருக்காருன்னு. ஆனால் அவன் வந்து கெட்டு போனதுக்கப்புறமும் அடிபட்டு திருந்தி இருக்கார் இல்லையா. கிருஷ்ணர் வந்திருக்காருன்னு தெரிஞ்சும் அவர் எந்திருந்து வரல. பக்கத்தில் இருந்த செங்கலை தூக்கி போடுறாராம். கிருஷ்ணா கொஞ்ச நேரம் நில்லு, எங்கள் அம்மா அப்பா தூங்காமல் என்னால் நகர்ந்து உன்கிட்ட வர முடியாது, நீ பெருமாளே இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்கிறாராம். அங்கேயே நில்லுன்னொன்னு கிருஷ்ணர் என்ன பண்ணுறார், அந்த செங்கல் தூக்கி போட்ட செங்கல் மேலேயே இடுப்பில் கை வச்சு நிற்கிறார். புண்டலீகன்கிற அவனோட பேராலேயே அந்த க்ஷேத்திரம் இன்னும் பிரசித்தியாக விளங்குறது. பண்டரீபுரம்ங்கிறது நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். பெருமாளை போய் கட்டிண்டு சேவிக்கலாம் இல்லையா. பெருமாள் நம்ம கிட்ட நிற்கிறார். பக்தி பண்ணுறதுக்கு பெருமாள் சட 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 சடன்னு இறங்கி வந்துடுவார். தாயார் சாட்சாத் க்ஷமாம் கருணையாம் கமலாமி வான்யாம் இல்லையா, அவ கோதை இல்லையா சாட்சா. அப்படிப்பட்டவ சேவிக்கிற பெருமாள் எப்படி இருப்பான், அவளுக்கு மேலே இல்லையா இருக்கணும். கண்ணன்கிறவனும் அப்படிப்பட்டவனாக தானே இருக்கணும். அவன் சொல்கிறானா, பீமாங்கிற இங்கே ஒரு நதி ஓடும், அது ஸ்ட்ரெயிட்டாக ஓடாமல், அதாவது நதினாலே எப்போவும் நேரத்தானே ஓடும், அது ஓடாமல் பிறை நிலா மாதிரி ஓடும், கிரிசன்ட் மூன் அப்படின்னு சொல்கிறா மாமி இந்த இடத்துல. அது வந்து இன்றைக்கும் இருக்குது. சந்திரபாகாங்கிற நதி அங்கே ஓடுறது எதுவும் பொய் இல்லை, பக்தி உண்மை, பெருமாள் உண்மை. அவன் அந்த புண்டலீகனோட சரித்திரம் உண்மைன்னா அவன் செங்கல்ல தூக்கி போட்ட செங்கல்ல நின்ன பெருமாள் பாண்டுரங்கனும் உண்மைதானே, உண்மைதானே இல்லையா? பெருமாள் உண்மை. நம் பிரத்யக்ஷமாக நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறா. நீ எப்படி கூட்டியோ ஆண்டாள் உன்கிட்ட வந்து நிற்பா. இன்னமும் அனுபவிச்சு பாருங்கோ, நிறையா தடவை சொல்லியிருக்கேன். கொடிமரம் தாண்டும் போது கூடவே வர மாதிரி இருக்கும். ஆண்டாளை பிரதர்ஷனம் பண்ணும்போது உச்சிக்கொண்டையில் பூவோட சுருட்ட முடியோட உங்களோட ஒரு குழந்தை ஓடி வர மாதிரியே இருக்கும்.
உண்மை அனுபவிச்சு பாருங்கோ. கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான் அப்படிங்கிறா. நிஜமாவே கண்ணன், கோதை, கண்ணன் எல்லாமே ஒன்று தான். நீ எப்படி கூப்பிடுறியோ அப்படி வந்து நிற்பா. பிரதர்ஷனம் பண்ணும்போது இன்னைக்கு அனுபவிக்கலைன்னா நாளைக்கு அனுபவிச்சு பாருங்க. உச்சி கொண்டையில் பூவோட உச்சி கொண்ட அதில் பூவை சுற்றிட்டு பட்டுப்பாவடையோட ஜல் ஜல் ஜல்னு கால் நிறையா சலங்கை போட்டுன்னு ஒரு குழந்தை உங்கள் கூட வர மாதிரி இருந்ததுன்னா அது வேற யாரும் இல்லை, இந்த சாயக்கொண்டக்காரி தான், ஆண்டாள் தான். நிச்சயமாக மாமியும் சீதாக்காவும் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபிகைகளோட அழகழகான கோலத்தோட டெய்லி உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் என்னோட இருப்பேன்னு நம்புகிறேன். ஆண்டாளோட திருவடிக்கு பல்லாண்டு பாடி, வடபத்திர சாயிக்கு பல்லாண்டு பாடி, பெரியாழ்வாருக்கு பல்லாண்டு பாடி, திருவேங்கடமுடையானுக்கு பல்லாண்டு பாடி, கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய்னு நாளைக்கு பதிவுக்காக நான் காத்துட்டுருக்கேன். நீங்களும் காத்துட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். இதுக்காக நிறைய ஒர்க் பண்ணியிருக்கா மாமி. லைப்ரரியிலேருந்து புக்ஸ் எடுக்கிறது, ஆன்லைனில் பார்க்குறது என்ன மாதிரி கிடையாது. நான் பாட்டு அவாள்கிட்டருந்து கொஞ்சம் இவாள்கிட்டருந்து கொஞ்சம் எடுத்துட்டு போடுற மாதிரி கிடையாது. நிஜமாகவே அவள்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கா. நாளைக்கு எந்த பக்தரோட கதையை நம்ம கண்ணு முன்னாடி கமலா மாமி நிறுத்த போகிறான்னு தெரியல. நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன், நீங்களும் வெயிட் பண்ணுவேன்னு நம்புகிறேன்.